சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி கிராமத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாமலும் மழைநீர் வீடுகளை சூழ்ந்ததாலும் அப்பகுதி மக்கள் அவதியடைகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாலமுருகனிடம் கேட்கலாம். பாலமுருகன், வணக்கம். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்த சூழலில் சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி அருகே மழைநீர் வெளியே செல்ல முடியாமல் வீடுகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். இந்த நீரினை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கிறதா? இது பற்றி விவரங்கள் சொல்லுங்க.
கண்டிப்பாக மோகன், சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி மருதங்குடி கிராமத்தில் ஏராளமான பொதுமக்கள் பல ஆண்டுகளாக அரசு விதிகளின்படி தங்களது இடத்திற்கும் வீடுகளுக்கும் முறையான அனுமதி பெற்று வீடுகளை கட்டிக்கொண்டு வசித்து வருகின்றனர். இந்த பகுதிகளில் மழைக்காலங்களில் அருகில் உள்ள கண்மாயில் நீர் நிரம்பி அந்த தண்ணீர் வீடுகளுக்கு உள்ள பகுதிகளில் சூழ்ந்துள்ளதால் குடியிருப்பு வாசிகள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் பிள்ளையார்பட்டி கோவில் அருகே உள்ள திருமண மண்டபங்களில் இருந்து வெளியே வரும் கழிவு நீர்களும் இந்த தண்ணீரோடு கலந்து வருவதால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவது மட்டுமல்லாமல் சுகாதார சீர்கேடும் ஏற்பட வாய்ப்புள்ளது. தற்போது மழை தண்ணீர் வீடுகளுக்குள் புகுந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே வர முடியாமல் தவிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. சில குடியிருப்பு வாசிகள் தங்களது வீடுகளை பூட்டிவிட்டு தங்களுடைய உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளனர். இது சம்பந்தமாக பல முறை புகார் மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனை தெரிவிக்கும் பொதுமக்கள் உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கையும் விடுக்கின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.
தண்ணி பிரச்சனை எங்களுக்கு வருஷம் வருஷம் இதே கொசுக்கு தொல்லை எங்களால் தாங்க முடியலை. என் பேரங்களையெல்லாம் வேறு ஊரில் அங்கே வாடகைக்கு வச்சு இருக்குதுங்க. நாங்கள் தான் எங்கள் ரெண்டு பேர், எங்கள் வீட்டுக்காரர் நான் தான் இருக்கிறோங்கண்ணே. அதனால எங்களுக்கு நாங்கள் இதுக்கு பஞ்சாயத்து போர்டில் போய் சொன்னோம். அதெல்லாம் இந்த வாரம் இந்த வாரம்னு சொன்னாங்க. கலெக்டர் வந்தாங்க, மூணாவது தெருவில் நின்றாங்க, இங்கே வரல, எங்களை பார்க்குறதுக்கு வரல. இப்போவும் கலெக்டர் ஆஃபீஸில் போய் சொன்னோம், உங்கள் மனுவே இங்கே வரலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? நீங்கள் ஏதோ எங்களுக்கு முயற்சி பண்ணி தண்ணி இல்லாத அளவுக்கு முயற்சி பண்ணி நாங்கள் கொடுத்தோன்னா இங்கே தான் இருக்கணும். நாங்கள் எங்கிட்டும் பிசிய முடியாது.
கஷ்டப்பட்டு இந்த இடத்த வாங்கினேன். வாங்கினதுலேருந்து ஒரு 3-4 வருஷமாக தண்ணி நான் அந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு எங்கேயும் போக முடியலை. பேரம்பேத்திலாம் நண்டு சிண்டுமா இருக்குது. கூட்டி கொண்டா போன வருஷம் வாடகைக்கு விட்டுருந்தேன், இப்போவும் வாடகைக்கு. அதை போய் நான் நேராக ஊரில் சொன்னேன். சொன்னதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, நீ தண்ணி வர இடத்துல ஏன் தண்ணி இடத்த வாங்கினீங்க? இடத்த வாங்கினாக்கா தண்ணி போகிறதுக்கு வழி இல்லைன்னு சொன்னாங்க. தண்ணி போகிற வழி இல்லைனாக்கா அப்போ ஏன் அந்த இடத்த எங்களுக்கு கொடுத்தாங்க?
ஏன் அவங்க பிளாட் போட்டு கொடுத்தாங்க? பிளாட் போட்டு கொடுத்தாங்கன்னு தான் நாங்கள் வாங்கினோம். வாங்கி நான் வட்டிக்கு வாங்கி கட்டினேன். அந்த வட்டி கூட நான் கட்ட முடியாமல் இன்னைக்கு சிரமப்பட்டு நிற்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் சுற்று வட்ட தண்ணி தான் வருது. மண்டா தண்ணியிலேருந்து, கோயில் தண்ணியிலேருந்து, அந்த கம்மா தண்ணி, எல்லா தண்ணியும் இங்கே தான் வந்து கலக்குது. இந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை.
வருஷம் வருஷம் இங்கே வந்து கழிவு நீர் கலந்து கலந்து மழை நேரத்தில் எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாத்துக்குள்ளேயே வந்துடுது. அதை போய் எந்த அதிகாரிட்டையோ, ஊராட்சி நிர்வாகத்திலேயோ, வருவாய்த்துறையிலையோ, மாவட்ட ஆட்சியர்கிட்ட யார்கிட்ட போய் முறையிட்டாலும் அப்போதைக்கு வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறீங்க, நீங்கள் வெளியேற வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து வீட்டு மனையாக வந்து பட்டா போட்டிருக்கு, அதுக்கு வரி செலுத்தியிருக்கோம். நாங்கள் பிளான் அப்ரூவல் வாங்கி வீடு கட்டியிருக்கோம். பெரிய வீடெல்லாம் இல்லை, ஓட்டு வீடு அந்த மாதிரி தான் நாங்கள் கட்டியிருக்கோம். எந்த ஒரு எங்களுக்கு நல்லது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. கழிவு நீர் ஏன் வருதுன்னா இங்கே இருக்காதீங்கன்னு சொல்லி எல்லாரும் எங்களை புறக்கணிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் போட்டிருக்க போரில் கூட தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போவும் கழிவு நீராக தான் வருது. நாங்கள் பாத்திரம் கழுவுற கூட வெளியில் காசு கொடுத்து தான் தண்ணி வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு நிரந்தர தீர்வுங்கிறது கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு இது பண்ணுங்க.